வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதா. இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் ஓபிஎஸ் டிடிவி கூட்டணி இணைத்திருந்தால் இன்று இபிஎஸ் தான் முதல்வரா? எடப்பாடியின் முன்னிற்கும் இரண்டு முக்கிய கேள்விகளா? வாங்க வீடியோவை முழுமாக்கின்றான். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தல் தான் நெருங்க நெருங்கவே அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் முன் இரண்டு ஒரு முக்கியமான மற்றும் சிக்கலான கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கிறதா. அதாவது அரசியல் களமானது இப்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அது மட்டுமின்றி அதாவது அதிமுகவின் எதிர்காலத்தை தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தையும் தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கும் என்று மக்கள் நம்புகிறார்கள். அரசியல் வல்லுநர்களும் மத்தியிலும் நிலவும் இந்த ஒரு வலுவான கருத்து என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி தோல்வியடைந்ததற்காக முக்கிய காரணம் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுகவை அக்காலகட்டத்திலே இபிஎஸ் அவர்கள் தங்களுடைய கூட்டணியில் சேர்த்திருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே இபிஎஸ் தான் முதல்வர் என்று மக்கள் மத்தியில் பேசப்படுகிறதா. தென் மாவட்டங்கள் மற்றும் தேவர் சமூக வாக்குகளை ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் அவர்கள் பிரித்து சென்றுள்ளார்களாம். இந்த குழுக்களின் வாக்குகளை கண்டிப்பாக ஒருங்கிணைத்திருந்தால் பல தொகுதியில் கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். தோல்விக்கும் இடையான விளிம்பில்தான் இருந்த திமுக வேட்பாளரை அதிமுக கூட்டணி கண்டிப்பாக வீழ்த்திருக்க முடியும் என்று அரசியல் வல்லுநர்களாம் வியூகங்கள்லாம் வகுத்திருக்கிறதா. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் கண்டிப்பாக பிரிந்து சென்ற அந்த வாக்குகளை இபிஎஸ் அவர்கள் சேர்த்திருந்தால் சிறிய வித்தியாசத்தில் தோல்வியடைந்த பல தொகுதிகளை கண்டிப்பாக அதிமுக கைப்பற்றி இன்று தமிழகத்தின் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தான் இருந்திருப்பாரும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது வரலாற்று ரீதியாகவே இந்த தவறை உணர்ந்த பின்பும் கூட இபிஎஸ் மீண்டும் அதே பிடிவாதத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் எதிர்கொள்ளப் போகிறார் என்பதே இப்போதுதான் ஒரு முக்கிய கேள்வியாக பார்க்கப்படுகிறதா. எடப்பாடி பழனிசாமியின் முன்னிற்கும் முதல் மற்றும் ஒரு மிகப்பெரிய சவால் என்னவென்றால் அவரது தனிப்பட்ட அரசியல் இலக்குகளும் கட்சியின் வெற்றிக்கு இடையூறாக முரண்பாடுகளும் தான் திமுகவின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும், மீண்டும் அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைத்துவிடும் என்று கூறுகிறார்களாம். அதாவது மாறாக கட்சியின் தலைமை முழுமையாகவே எனது கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் மற்றும் டிடிவி ஆகியோரெல்லாம் கட்சியில் சேர்க்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் இபிஎஸ் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். உறுதியாக அவர் மீண்டும் இந்த இரு சக்கரன் அதாவது இரு சக்திகளின் வாக்கு பிரிப்பை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. இதன் விளைவாகத்தான் அதிமுக தேர்தல் தோல்வியை மட்டுமே தழுவிய நேரிட அதிக வாய்ப்பிருப்பதாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அது மட்டுமின்றி இரட்டை இலை சின்னம் கூட அதாவது வரலாற்று ரீதியாகவே அதிமுகவின் அடையாளம் என்பது. ஆனால் அந்த சின்னத்தின் கீழ் ஜெயலலிதாவின் விசுவாசிகள் அனைவருமே இபிஎஸ் அணி திரட்ட வேண்டும். ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனின் பின்னால் உள்ள கணிசமான விசுவாசிகள் மற்றும் சமூக வாக்குப்பிரிவு என்பது இரட்டை இலை சின்னத்தின் ஒரு வீரியத்தையே கண்டிப்பாக குறைக்கும் நிலையில்தான் அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறதா. மேலும் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் தங்கள் கூட்டணிக்குள் சேர்ப்பாரா இல்லது அவர்கள் இல்லாத தனித்துதான் இவர் போட்டியிடுவாரா என்று மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.